மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இன்று செய்தி ஒலிபரப்புத்துறையினுடைய பல்வேறு அலுவலகங்களில் ரிவ்யூ மீட்டிங் நடத்தினார். அதை பற்றியும் வேறு சில செய்திகளை பற்றியும் அவர் இப்போது உங்களோடு பேச இருக்கிறார். வணக்கம் சார், ப்ளீஸ்.
அன்பார்ந்த சென்னை ஊடக சகோதரர்கள் மற்றும் செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தினுடைய அலுவலர்கள், அதிகாரிகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தென்னிந்திய அளவிலான செய்தி ஒலிபரப்புத்துறையினுடைய அலுவலர்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, ஆந்திரா அண்டு தெலுங்கானாவை சார்ந்த மாநிலங்களை சார்ந்த ஆல் இந்தியா ரேடியோ சம்பந்தமாகவும், தூர்தர்ஷனுடைய ஒளிபரப்பு சம்பந்தமாகவும், அதேபோல் PIB என்று சொல்லக்கூடிய பத்திரிகை தொடர்பு அலுவலகம், CBS என்று சொல்லக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் எடுத்து செல்லுகின்ற இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகள் பற்றி ஒரு மிகப்பெரிய விரிவான ஆய்வுக் கூட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ காலையில் முடிஞ்சிருக்கிறது, இன்று சாயந்தரமும் இருக்கும். அதே போல் CBFC என்று சொல்லக்கூடிய Cinema Central Board of Film Certification, அதனை பற்றினையும் கூட இன்றைக்கு ஒரு ஆய்வுக் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு DD Tamil, உங்களுக்கு தெரியும், 8 மாதத்திற்கு முன்னால் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் சென்னையில் DD தமிழை ரீலான்ச் செய்து அதை தொடக்கி வைத்திருக்கிறார்கள். அதனுடைய செயல்பாடுகள் மக்களிடத்தில் எப்படி வரவேற்பு பெற்றிருக்கிறதை பற்றி நிகழ்ச்சிகள், அதை பற்றியெல்லாம் ஒரு ஆலோசனை கூட்டங்கள், ஆய்வுக் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய பாலிசிஸ், மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்துக்கொண்டு செல்வதில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மிக ஆக்டிவாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது அந்த துறையினுடைய இன்னும் ஆக்கப்பூர்வமாக, என கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை புதிய இந்தியாவை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக, கண்டினியூவாக மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். அந்த மக்கள் கொடுத்திருக்கின்ற அந்த ஆட்சி மூன்றாவது முறையாக மக்கள் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு தெரியும். முதல் முதல்ல பிரதமர் அவர்கள் 3 கோடி பேருக்கு வீடு கட்டும் திட்டத்தை தான் முதல் கையெழுத்தாக போட்டிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து விவசாயிகளுக்கான கையெழுத்தை போட்டிருக்கிறார்கள். அதனால் இந்த அரசாங்கம் அடுத்த 2047, அடுத்த 25 ஆண்டுகளுக்கான செயல் திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளை முழுமையாக மக்களிடத்தில் எடுத்து செல்லும் விதமாக நம்மளுடைய இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு. அடுத்ததாக 2 நாட்கள் முன்னால் சென்னையில் ஒரு திறப்பு விழா நடந்தது. அதாவது தொழிலாளர்களுக்கு டாமெண்ட்ரி கிட்டத்தட்ட 18,270 டாமெண்ட்ரி கட்டி கொடுக்கும் அந்த திட்டம். இது மத்திய அரசாங்கத்தினுடைய PMAY urban அந்த திட்டத்தின் கீழே 2020இல் ஸ்ரீபெரும்புதூரில் லான்ச் செய்யப்பட்டது. நம்மளுடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட 700 கோடி ரூபாய் திட்டம். அதில் கிட்டத்தட்ட 37 கோடி ரூபாய்க்கு 37.5 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய மானியம் அந்த திட்டத்தில் இருக்கிறது. அதை தவிர்த்து கிட்டத்தட்ட 498 கோடி ரூபாய் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கடன் கொடுத்திருக்கிறது இந்த திட்டத்திற்கு. 498 கோடி ரூபாய் முழுமையாக மத்திய அரசாங்கத்தினுடைய உதவியோடு இந்த கட்டப்பட்டிருக்கின்ற இந்த திட்டம் தொழிலாளர்களினுடைய மேம்பாட்டிற்காக, அது குறிப்பாக வெளியூர்களிலிருந்து வந்திருக்கின்ற தொழிலாளர்கள் அவர்கள் டிராமெட்ரி தங்குவதற்கு ஆன வசதிக்காக இந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆமாம், ஆ ஆ ஆ டாமெட்ரி அந்த அதை பற்றி சொல்லு. அதில் கிட்டத்தட்ட 500 ப்ளஸ் ஒரு 37, 530, 498, 535 கோடி ரூபாய் மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். அதில் முதலமைச்சர் அவர்கள் குறைந்தபட்சம் மத்திய அரசாங்கத்தை பேரையாவது எடுத்திருக்க வேண்டும். அவர் வந்து ஏன் அதை ஒதுக்கினார் என்று தெரியலன்னா, முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 80% இதில் மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி, மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம், மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி இருக்கிறது என்பதை உங்கள் மூலியமாக மக்களுக்கு எடுத்து செல்லும். அதே போல் இன்றைக்கு கல்கத்தாவில் ஒரு மருத்துவருக்கு நடந்த சம்பவம் மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க சம்பவம். அதே போல் இன்றைக்கு கேரளா, நம்மளுடைய கோயம்புத்தூரில் கூட அதே போல் ஒரு மருத்துவர் மேலே ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. இதெல்லாம் மாநில அரசாங்கங்கள் மருத்துவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வலியுறுத்த வேண்டும். உரிய பாதுகாப்பை அவர்கள் வந்து கொடுப்பதற்கு மருத்துவர்கள் மேலே தாக்குதலை எந்த விதத்திலையும் யாரும் அதை சகித்து கொள்ள முடியாதனால தான் மத்திய அரசாங்கம் உடனடியாக ஒரு கைட்லைன்ஸ் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைட்லைன்ஸை அவர்கள் ஃபாலோ செய்ய வேண்டும். இதைத் தொடர்ந்து மாண்புமிகு பிரதமர் அவர்கள் 75,000 மருத்துவ சீட்டுகளை கடந்த அடுத்த 5 ஆண்டுகளுக்கு உயர்த்தி உயர்த்தியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ வசதியானது ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் மருத்துவ வசதி சென்று சேர வேண்டும். அப்படிப்பட்ட அந்த நோக்கத்தோடு 75,000 மருத்துவ சீட்டுகளை அதிகப்படுத்தி மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தங்களுடைய சுதந்திர தின உரையில் உரையாற்றியிருக்கிறார்கள். அதே போல தான் இன்றைக்கு இந்த மருத்துவர்கள், ஏன்னா இன்றைக்கி மருத்துவர்கள் ரோடுக்கு வந்து வர்ற அளவுக்கு அவர்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக இருக்கிறது. மருத்துவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டியது மாநில அரசாங்கம் தன்னுடைய கடமை. வெஸ்ட் பெங்கால் பொறுத்தளவுக்கு மாநில அரசாங்கம் முழுமையாக இந்த கவனத்தை அவர்கள் சிதறவிட்டிருக்கிறார்கள், அவர்கள் செயல்பட தவறியிருக்கிறார்கள். அதனால தான் சிபிஐ அந்த மருத்துவ மாணவி கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐ ஆனது தங்களுடைய விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள் என்பதையும் உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த மூன்றாவது முறையான ஆட்சி, இந்த நாடு 2047 100வது சுதந்திர தினம் நாம் கொண்டாடும் பொழுது இந்த நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, உலகத்திற்கு வழிகாட்டி இருக்கின்ற நாடாக, உலகத்திற்கு வல்லரசு நாடாக நம்மளுடைய பாரத நாடு விளங்க வேண்டும் என்ற அந்த பயணத்தில் நாம் அமிர்த் கால அந்த பயணத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம்.
இப்போ நீங்க இந்த முழுக்க முழுக்க 80% மத்திய அரசு நிதியில இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்றீங்க. அதை ஏன் தமிழக அரசு அதை சொல்லாம விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாடு அரசாங்கம் ஸ்டிக்கர் ஒட்டுவதில் தான் அவர்கள் முழுமையாக கவனத்தோடு இருக்கிறார்கள். அது ஸ்டிக்கர் ஒட்டுவதில் கூட கொஞ்சம் ஸ்டிக்கர் ஒட்டுவது கூட கொஞ்சம் கவனத்தோடு ஸ்டிக்கர் ஒட்டினா நல்லாயிருக்கும். மத்திய அரசாங்கம் செய்கின்ற பணிகளை மாநில அரசாங்கம் மூலியமாக செய்வதனால மத்திய அரசாங்கத்தினுடைய பெயர் கூட அங்கே எடுக்கவில்லை என்பது தான் நமக்கு எல்லாரும் வருத்தத்திற்குரிய விஷயமாகத்தான். அதனால தான் இந்த தகவலை இன்றைக்கு பத்திரிகையாளர் மூலமாக பொதுமக்களுக்கு சொல்லியிருக்கிறோம்.
சார், இப்போ இந்த தகவலை ஆல்ரெடி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் தனது ட்விட்டர் மூலமாக போட்டிருந்தாப்புல. அதுக்கு வந்து தமிழக அரசோட உண்மை சரிபார்ப்பு குழுவானது 37 கோடி ரூபாய் வந்து மானியமாக மத்திய அரசோட மானியமாக வழங்கப்பட்டதுங்கிறத ஒத்துக்கிறாங்க. அது இல்லாமல் அந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தோட பங்களிப்பையும் சொல்கிறாங்க. போக ஸ்டேட் பேங்கோட வங்கியும் சேர்த்தா ஸ்டேட் பேங்க் வந்து சிப்காட் மூலமாக தான் கடன் வாங்கியிருக்கோம். அப்போ அந்த அதை அடைக்க வேண்டியது சிப்காட்டோட பொறுப்புங்கிறப்ப அந்த 400 கோடி, கிட்டத்தட்ட 400 கோடிங்கிறது சிப்காட் தமிழக அரசு வாங்கியிருக்க கடன் தானே, தமிழக அரசோட பேரில் தானே வரும். அப்போ பெரும்பான்மையான நிதி வந்து
மாநில அரசோட
அதுதானே நான் சொல்கிறேன்ப்பா.
மாநில அரசோட தானே. அப்போ ஏன் மத்திய அரசுக்கு அவங்க அந்த கிரெடிட்ஸை கொடுக்கும்?
இப்போ மத்திய யார் இன்னைக்கு ஃபைனான்ஸ் உதவி செஞ்சிருக்கு? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தானே செஞ்சிருக்கிறாரு.
இல்லை, தமிழக அரசின் பேரில் தானே கடன் வாங்கப்பட்டிருக்கு.
கரெக்டுப்பா, செஞ்சிருக்கிறது யார்? ஸ்டேட் பேங்க் தானே செஞ்சிருக்கிறது. உடனடியாக இந்த திட்டத்திற்கு கடன் கொடுத்துருக்கிறது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா தானே கொடுத்துருக்கிறது.
நீ தமிழ்நாடு அரசு, உனக்கு நான் கொடுத்தது கடன் தானே, நான் கொடுத்தது தானே நீ பண்ற.
கொடுத்ததுனால தானே இப்போ உடனடியாக கொடுத்ததுனால தானே உடனடியாக அந்த பில்டிங் வந்திருக்கிறது. ஒரு கட்டசிக்காகவாவது மத்திய அரசாங்கத்தினுடைய பெயரை சொல்லியிருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய அனைவருடைய கருத்தாக இருக்கிறது.
சார், நேற்று 100 ரூபாய் நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் பங்கேற்றிருந்தார். இதுக்கு ஏடிஎம்கே சார்பாக சில எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி
எதிர்ப்பு தெரிவிக்கல, மறைமுக கூட்டணின்ற நேரடி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏங்க, இதை வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்ட பார்வையோடு தான் நம்ம பார்க்கணும். நேற்றைக்கு மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் கலந்து கொண்டு கலைஞருடைய நூற்றாண்டு காயின், அதாவது தமிழக அரசாங்கம் ஏற்பாடு செய்த அந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசாங்கத்தினுடைய வேண்டுகோளுக்கிணங்க அவர் வந்து அதை வெளியிட்டிருக்கிறார். இதில் எந்தவித அரசியலுக்கும் இடமில்லை என்பதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்.
சார், அவங்க ரகசிய உறவுன்னு சொல்றாங்க சார்.
அவங்க இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு.
அதிமுக ரகசிய.
ஏங்க, இதுதான் சொல்கிறேன், இது வந்து அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டதன் பேரில் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங்ஜி அவர்கள் கலந்து கொண்டார்கள்.
சார், இந்த நிகழ்ச்சி வந்து மத்திய அரசோட நிகழ்ச்சியா இல்ல தமிழ்நாடு அரசோட நிகழ்ச்சியா சார்?
நானும் நேற்று அதில் இருந்தேன்.
ஏன்னா முதலமைச்சர் காலைல பேசும்போது, எதிர்கட்சி தலைவர் விமர்சிச்சு பேசும்போது இந்த நிகழ்ச்சியை வந்து மத்திய அரசோட நிகழ்ச்சின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சொல்லும்போது தமிழக அரசோட நிகழ்ச்சின்னு சொல்றப்ப தமிழக அரசு அழைத்து அவர் வந்திருக்காருன்றப்ப
ஏங்க நீங்கள் பாருங்கள், ஆர்கனைஸ் பண்ணது தமிழ்நாடு அரசாங்கம், இந்த காயினை வந்து அப்ரூவல் பண்ணது மத்திய அரசாங்கம். இது not only கலைஞர், ஒரு நிமிஷம், கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு மட்டும் இந்த காயின் வெளியிடலை.
விழா எடுத்தது தமிழக அரசு தான்.
இதுக்கு முன்னாடி பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு நாம் காயின் வெளியிட்டிருக்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு காயின் வெளியிட்டிருக்கிறோம். இது அதே போல் இப்போ திரு கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு நாம் இந்த காயினை வெளியிட்டிருக்கிறோம். இது யார் நூற்றாண்டுகளை கடந்து அவர்களுக்கு அந்த அப்ரூவல் கேட்டிருக்கிறாரோ அவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு 125வது ஆண்டு கொண்டாடும் போது அந்த ஆண்டு முழுவதும் மத்திய அரசாங்கம் கொண்டாடணும். அப்போ வந்து நம்ம 125 ஆண்டு முன்னே குறிக்கும் விதமாக 125வது காயினை அவருக்கு வெளியிட்டிருக்கிறோம். இது வந்து அவர்கள் செய்த சேவைக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்கிறது. அதே போல் இந்த நிகழ்ச்சியை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஆர்கனைஸ் பண்ணி அதில் வந்து நாம் கலந்து கொண்டிருக்கிறோம்.
நேற்று நீங்கள் மத்திய அரசாங்கம் திரும்ப திரும்ப சொல்றீங்க. ஆனால் அவங்க ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. உங்கள் அரசாங்கமாக அந்த வார்த்தையை ஏற்றுக்கல.
அதாவது பாருங்கள், நாங்கள் இன்றைக்கென்று இல்லை, தொடர்ந்து நாம் சொல்லி கொண்டிருப்பது மத்திய அரசாங்கம் என்பது தான் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ம்.
குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் இதை வந்து ஒரு அரசியலுக்காக தான் அவர்கள் இதை அதை அந்த கூட்டணிக்கு இருந்தவர்கள் அது யூனியனை ஒன்றியம் என்று அவர்கள் மொழிபெயர்ப்பு செய்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஒரு என்ன அற்ப சந்தோஷத்திற்காக அவர்கள் பேச்சுன்றது. நாம் இந்திய பேரரசனுடைய பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக ஒரு மிகப்பெரிய ஆட்சி அமைத்திருக்கிறார். மக்கள் வந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால் இவர்கள் ஏதோ ஒன்றியன்று சொல்கிறதுனால் நாங்கள் எதுவும் குறைந்து போக போகிறதில்லை. இன்னும் அவங்க சொல்ல சொல்ல நாங்கள் இன்னும் பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன அரசியலெல்லாம் செய்வதை திமுக விட்டுவிட்டு ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்வதற்கு முன் வர வேண்டும்.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, மறைமுகமான கூட்டணி இருக்கா இல்லையா?
நான் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். ஒரு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய நிகழ்ச்சியில் எங்களுடைய மத்திய அமைச்சரை வந்து கலந்து கொண்டு சென்று இருக்கிறார்கள்.
இது தமிழ்நாடு அரசு அப்ப ஏற்படுத்த நிகழ்ச்சின்னு எடுத்துக்கலாம். மத்திய அரசோட நிகழ்ச்சியில நாங்க காயின் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்.
ஏங்க, தமிழ்நாடு அரசாங்க தலைமைச் செயலாளர் நன்றி உரை சொன்னார். தலைமைச் செயலாளர் ஸ்டேஜில் இருந்தார். பப்ளிக் துறையினுடைய செயலாளர் இந்த நிகழ்ச்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. இதில் தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய விளம்பரம் உங்கள் பேப்பர்ல எல்லாம் டிவிலெல்லாம் கொடுத்த விளம்பரம் தமிழ்நாடு அரசாங்கம் தானே கொடுத்துருக்காங்க. இந்த
முதலமைச்சர் சொல்லும்போது எப்படி சொல்றாருன்னா, இது வந்து மத்திய அரசோட விழா, மத்திய அரசோட விழால ராகுல் காந்தி அவர்களை அழைக்கிறதுக்கு கொடுக்குறப்ப மத்திய
சரி, இன்னைக்கு காலையில முதலமைச்சர்
அதாவது
அரசோட விழால யார் அழைக்கிறதுங்கிறது அவங்களோட விருப்பங்கிற மாதிரி சொல்றாரு.
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி, மத்திய அரசாங்கம் அப்ரூவல் கொடுத்த அந்த காயினை வெளியிட்டிருக்கிறோம்.
அதனால
போதுமா?
வேற ஏதாவது அடுத்ததுக்கு போகலாம்
வேற
தலித் வந்து முதல்வராக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்றாரு.
கொஞ்சம்.
அது சாத்தியம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா எப்படி?
அதாவது தலித்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு பல மாநிலங்களில் சத்தீஸ்கரில் பட்டியல் இனத்தை சார்ந்தவரை பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் மலைவாழ் முதலமைச்சராக்கியிருக்கிறோம். அதே மாதிரி மத்திய பிரதேசத்தில் பட்டியல் இனத்தை சார்ந்தவரை துணை முதலமைச்சராக்கியிருக்கிறோம். கர்நாடகாவில் பிஜேபி இருக்கும் பொழுது துணை முதல்வராக இருந்தார்கள். ராஜஸ்தானில் இன்றைக்கு துணை முதல்வராக பட்டியல் இனத்தை சார்ந்தவர் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களை, பட்டியல் மலைவாழ் இனத்தை சார்ந்தவர், ஒரிசாவில் பட்டியல் மலைவாழ் சார்ந்தவர் முதலமைச்சராக ஆக்கியிருக்கிறோம். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எங்கெங்கு வாய்ப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் தலித் ஆகட்டும், பட்டியல் மலைவாழ் மக்களாகட்டும், அவர்களை எம்பவர் பண்ணுறதில் முதலமைச்சராக்குவதில் நாம் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே தமிழ்நாட்டில் பட்டியலின மக்கள் அமைச்சர்களாக இருக்கிறதே மூணாவது இடத்துல தான் இருக்கு, கடைசி மூணாவது இடத்துல தான் இருக்கிறாங்க. அது நீங்கள் நல்லாவே பார்ப்பீங்க. அந்த புரோட்டோக்கால் எடுத்து பார்த்தீங்கன்னா 3 பட்டியலின அமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அந்த 3 பேருமே புரோட்டோக்காலில் வந்து கடைசியிலேருந்து மூணாவது இடம், ஃபஸ்ட்லேருந்து மூணாவது இடம் இல்லை, கடைசியிலேருந்து மூணாவது இடத்துல தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் தமிழ்நாட்டில் தலித் மக்களினுடைய நிலைமை இருக்கிறது. அதை பற்றி பேசுகிறவர் அந்த கூட்டணியில் இருந்து கொண்டு தான் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் திருமாவளவன் கேள்வி கேட்டதுனால, தலித்துன்றதுனால திருமாவளவனை நான் வந்து இது வந்து அதிகாரிகள் இருக்கிற கூட்டம், நீங்கள் அரசியல் கேள்வி கேட்டீங்க. அவர் வந்து ஒரு தமிழின தலைவராகவோ ஒரு தலித் தலைவராகவோ நான் பார்க்கல.
அவரை நான் பார்க்குறது அவர் ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தினுடைய தலைவராக தான் அவர் வந்து தங்களுடைய கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த இடஒதுக்கீடு விஷயத்தில் கூட 3% இடஒதுக்கீடு விஷயத்தில் அவர்களுடைய செயல்பாடு, அவர்கள் நடந்து கொண்ட விதம், அவர் ஒரு தமிழின தலைவராகவோ அல்லது அவர் ஒரு தலித், ஒட்டுமொத்த தலித் மக்களுடைய தலைவராகவோ தன்னை வெளிப்படுத்தி கொள்ளவில்லை என்பதுதான் அவருடைய செயல்பாடுகள்லாம் காட்டி கொண்டிருக்கிறது.
இப்போ தமிழக அரசு சார்பாக இப்போ திட்டங்கள்ல ஏதாவது ஒரு மாற்று கருத்தோ ஒரு பொய் செய்தி இருந்தாலோ ஒரு ஃபேக்ட் செக் அப்படின்ற ஒரு ட்விட்டர் பேஜ்ல அவங்க அதை வந்து சரி பண்ணி இது தவறான செய்தி அப்படின்றத உடனுக்குடன் தெரிவிக்கிறாங்க. இப்போ மத்திய அரசோட திட்டங்கள்ல இந்த மாதிரி தவறான ஒரு செய்தி பரப்புனாலும் அதை வந்து ஃபேக்ட் செக் பண்ற மாதிரி என்ன மாதிரியான நடவடிக்கை நம்ம எடுக்கிறோம்?
இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2019 கொண்டு வந்ததே மத்திய அரசாங்கம் தான். இந்த ஃபேக்ட் செக் யூனிட் எங்களுடைய மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக இந்த ஃபேக்ட் செக் யூனிட் நடந்து கொண்டிருக்கிறது. நான் வந்து இதை போன பாராளுமன்ற செஷனில் இது ராஜ்யசபாவில் ஒரு கேள்வியே வந்தது. அந்த கேள்விக்கு மிக தெளிவான விளக்கத்தையும் கொடுத்துருந்தேன். கிட்டத்தட்ட லட்சத்திற்கு மேற்பட்ட ஃபேக்ட் செக்கை வந்து நம்ம செக் பண்ணியிருக்கிறோம். அது கொரோனா காலமாகட்டும் அல்லது இந்த நாட்டுக்கு எதிரான செய்திகள் பரப்புவதாகட்டும், இது எல்லாமே நாம் ஃபேக்ட் செக் பண்ணி இந்த நியூஸ் வந்து தவறான செய்தி, இந்த செய்தி வந்து மிஸ்லீடிங் செய்தி அப்படின்றது அந்த செய்திகளை தொடர்ந்து இதுக்கான ஒரு பெரிய யூனிட்டே நடத்தி கொண்டு இருக்கிறோம் மத்திய அரசாங்கத்தின் மூலியமாக. அவங்க வாட்ஸ்அப் மூலியமாக தங்களுடைய கோரிஸ் அனுப்பலாம், அல்லது அவர்களுடைய கோரிஸை இமெயில் மூலியமாக அனுப்பலாம், எங்களுடைய வெப்சைட்டில் அவர்கள் இது இந்த ஃபேக்ட் செக் யூனிட்டானது எங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய வந்து 2019 நாம் நடத்தி கொண்டு இருக்கின்றோம்.
இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு வந்து தொடர்ந்து மத்திய அரசு வந்து முழு நிதி கொடுக்க மாட்டேங்குது, மாநில அரசோட நிதியில தான் செயல்படுது. தமிழகத்தில் நடத்தப்படுற முக்கிய திட்டங்களுக்கு மாநில மத்திய அரசோட நிதி வந்து முறையா ஒதுக்கப்படலைங்கிறது தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. திமுகவிலிருந்து சரி, திமுக அமைச்சர்களா இருக்கட்டும், தொடர் குற்றச்சாட்டா இருக்கு. ஒதுக்கப்படுதா இல்லையா? தமிழகத்திற்கு வந்து முறையான நிதி முக்கிய திட்டங்களுக்கு ஒதுக்கப்படுதா இல்லையா?
கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகளில் மட்டுமே 11 லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கியிருக்கிறோம்.
குறிப்பா அந்த மெட்ரோ திட்டத்துக்கு சொல்றாங்க.
கரெக்டுங்க. அதுக்கு வந்து அதுக்கான மெட்ரோ திட்டத்திற்கு பாராளுமன்றத்திலேயே அந்த அமைச்சர் வந்து பதில் சொன்னார். நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. அந்த கணக்கு சரியான என்னென்ன பண்ணியிருக்கீங்க அல்லது அந்த யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்டிருக்காரு முதல்ல. இதுக்கு அதை கொடுத்த உடனே அடுத்த ஃபண்டு வரும். இவங்க வந்து அந்த முறையான இன்னும் முதல் இதுக்கே சரியான அவங்க கேட்ட அந்த குவாரிஸ், அவர்கள் கேட்ட அந்த கணக்கு இதெல்லாம் இன்னும் கொடுக்காம வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொடுத்தா தான் அடுத்த கட்டத்துக்கு யோசிப்பார்கள்.
இந்த மற்ற இதர திட்டங்களுக்குமே நிறைய தொடர் குற்றச்சாட்டு, மத்திய அரசு வந்து தமிழகத்தை புறக்கணிக்குது. இப்போ குறிப்பா அந்த பட்ஜெட்டா இருக்கட்டும், தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டை சொல்லிட்டு வர்றது வந்து
கடந்த முறை நடைபெற்ற கூட்டத்துல கூட தீர்மானமா கூட இதை போட்டாங்க சார்.
இது எல்லாமே அரசியலுக்காக தாங்க திமுக பண்ணுறது. நான் சொன்னேன்ல, இப்போ கூட ஒரு உதாரணம் சொன்னேன். கிட்டத்தட்ட 37 கோடி ரூபா கிராண்டு, 498 ரூபா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கடன், அதை கூட மறைச்சிருக்கிறார்கள். இப்படி தான் ஒவ்வொரு திட்டத்தையும் கிட்டத்தட்ட ரயில்வேக்கு மட்டுமே இந்த வருஷமே 8,000 கோடி கொடுத்துருக்கோம். இவங்க யூபிஐயில் இருக்கும்போது எவ்வளோ கோடி கொடுத்தாங்க? வெறும் 800 கோடி ரூபா கொடுத்தாங்க.
9 ப்ராஜெக்ட் புது ப்ராஜெக்ட் நடந்து கொண்டிருக்கிறது. போன வருஷம் உங்களுக்கு பாருங்கள், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் போய் பாருங்கள், சென்னை ஏர்போர்ட்டு, திருச்சிராப்பள்ளி ஏர்போர்ட்டு, ஹைவேக்கள், இது எல்லாமே மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியில், மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. சும்மா அரசியல் பேசணுன்றதுக்காக மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லுகின்ற ஒரே நோக்கத்தோடு மட்டும்தான் திமுக அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நன்றி.
இன்னைக்கு கூட்டத்தில் வந்து துறை ரீதியாக இப்போ ஆல் இந்தியா ரேடியோ உள்ளிட்ட டிடி உள்ளிட்ட இதில் என்ன மாதிரியான மாற்றங்களும் எதனா அட்வைஸ் கொடுத்துருக்காங்களா, இல்லை அவங்க எதாவது சேஞ்சஸ் கேட்டிருக்காங்களா? ஃபார் எக்ஸாம்பிள்
இது வந்து எங்கள் மாற்றங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது தான்.
குறிப்பாக
குறிப்பாக டெக்னாலஜி அப்கிரேடேஷன் என்பது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. அது குறிப்பாக இப்போ எப்படி டிடி தமிழை நம்ம வந்து அப்கிரேடேஷன் பண்ணுமோ அது மாதிரி டிடி தெலுங்கு அவங்க அப்கிரேடேஷன் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்கள். அதே போல் மலையாளத்தையும் பண்ணணுன்ற சொல்லியிருக்கிறார்கள், கன்னட சேனலையும் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆல் இந்தியா ரேடியோவை பொறுத்தளவுக்கு இன்னும் அதிகமான மக்களை சென்று அடைந்து சென்று சேர்வதற்கு என்னென்ன வழிகள் என்பதை பற்றியெல்லாம் நாம் பேசியிருக்கிறோம்.
இந்த பெனிஃபிஷரி ஸ்கீம்
நிறைய புதிய நிகழ்ச்சிகள் சொல்லியிருந்தோம் நம்ம. கடந்த 8 மாசத்துக்கு முன்னாடி வந்து இந்த டிடி தமிழ் லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய புதிய புதிய நிகழ்ச்சிகள், பாடல்களா இருக்கட்டும், ஒரு இதர சேனல்களுக்கு ஒப்பான ஒரு டிடி வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த வளர்ச்சி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு
நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா டிடி சேனலில், டிடி தமிழில்? தயவு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எவ்வளோ ஒரு மாற்றத்தை.
இல்ல வியூவர்ஸ் கிட்ட கேட்கிறேன் சார்.
இல்லை, வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது நிறைய. கிட்டத்தட்ட இந்த 8 மாதத்திற்கு பிறகு எங்களுடைய வியூவர்ஸ் அப்படியே 3 மடங்கு அதிகமாக இருக்கிறது. ப்ரோக்ராம்ஸ், புது புது ப்ரோக்ராம்ஸ் வந்திருக்கிறது. தயவு செஞ்சு நீங்கள்லாம் டைம் கிடைக்கும்போது எல்லாருமே டிடி தமிழை ஒரு முறை பார்க்க வேண்டும்.
சரி,
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் பல கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. குறிப்பா எங்களுக்கான இன்சூரன்ஸோ இல்லை அதே போல கொரோனா காலத்துல இறந்தவங்களுடைய தேவைகளோ இன்னும் பூர்த்தி செய்யப்படாம இருக்கு. எங்களுக்கான அடையாள அட்டை மாநில அரசுக்கு கொடுக்குறாங்க, மத்திய அரசுக்கான ஒரு அங்கீகார அட்டையோ இல்லை பிஐபி மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இருந்து கொடுக்கும் பொழுதோ எங்களுக்கான காப்பீடோ இல்லை அதுக்கான வழிமுறைகளோ ஏதாவது இருக்குமா?
பிஐபி மாதிரியான
ஏன்னா பல ஒளிப்பதிவாளர்கள் இன்னும் விளிம்பு நிலையில இருக்கிறவங்க இருக்கிறாங்க, செய்தியாளர்கள் இருக்காங்க. அதுக்கான மாற்று வழிமுறைகள் என்ன?
இது பிஐபி பொறுத்தளவுக்கு அக்ரிடேஷன் கார்டு நம்ம கொடுக்குறோம். அது டெல்லியில் இருக்கிற பத்திரிகையாளர்கள் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். பல மாநிலங்களிலிருந்தும் இந்த கோரிக்கையானது வருது. ஏன்னா ஏற்கனவே மாநிலங்களிலிருந்து அவர்களுக்கு ஐடி கார்டு கொடுக்கும்போது இன்னொரு ஐடி கார்டு கொடுத்தா அது சாத்தியமாக இருக்குமா அல்லது ஏதோ மிஸ்யூஸ் ஆகுமா என்பதை பற்றியெல்லாம் ஒரு கலந்தாலோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. இரண்டாவது பொறுத்து நீங்கள் பொறுத்தளவுக்கு இந்த ஜேர்னலிஸ்ட் வெல்ஃபேர் ஸ்கீம், இப்போ தான் நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி கொரோனா காலத்தில் யாராவது தவறு இருந்தால் அவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு மேலே ஜேர்னலிஸ்ட் இந்தியா முழுவதும் கொடுத்துருக்குறோம். அது தமிழ்நாட்டில் இருந்து இன்னும் ஒரு கொஞ்சம் பேருக்கு வர வேண்டியிருக்கு. அது ஃபைல்ஸ் ப்ராசஸ் பண்ணியிருக்கான்னு சொன்னால் அதை உடனடியாக நம்ம விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க சொல்லி உடனடியாக ஒரு வித்தின் அ வீக்கில் உங்களுக்கு அதுக்கான தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த உறுதியும் உங்களிடத்தில் சொல்லிக்கொண்டு, அதே போல் ஜேர்னலிஸ்ட் ஏதாவது அடிபட்டா காயப்பட்டா உங்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள இன்சூரன்ஸ் திட்டத்தையும் நாம் என்னுடைய பிஐபி நடத்தி கொண்டிருக்கிறது. இன்னும் கூட என்னுடைய அப்பீல் என்னென்னா, பிஎம்னுடைய சுரக்ஷா யோஜனாவில் நீங்கள்லாம் அந்த உங்களுடைய பேங்க்கில் இந்த 12 ரூபாய் இன்சூரன்ஸ் ஸ்கீம் இருக்குது, இப்போ 20 ரூபாய் ஆக்கியிருக்கு வருடத்திற்கு. அதிலெல்லாம் கூட நம்ம எல்லோரும் நீங்கள் அவங்கள எல்லாரும் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் அந்த பேங்க்கில் அவர்களையும் நம்ம இதில் எல்லாம் சேர்த்துட்டா அவர்களுக்கு ஒரு அடிஷ்னல் உதவியாக அந்த ஒரு இன்சூரன்ஸாக இருக்கும்.
ஆமாம் சார், ரெண்டுமே இருக்குது. விபத்து காப்பீடும் இருக்குது, ஆயுள் காப்பீடும் இருக்குது.
ரெண்டும் விபத்துக்கு அப்படியே இருக்கும், ஆயில் காப்பீடு ரெண்டுமே.
ரெண்டும் சேர்ந்தே வந்து குறைவான தொகை தான்.
அதே போல் ஸ்பெஷலாக இந்த பணி நேரத்தில் விபத்து ஏற்படுறது இல்லை பணி நேரத்தில் உயிர் இழப்பு ஏற்படுறது அதையும் இதில் இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்றத ரெக்வஸ்ட் பண்ணுறோம்.
இல்லை, பணி நேரத்தில் விபத்துக்கு தான் நம்ம அந்த 2 லட்சம் ரூபாய் அந்த இதை படுத்து கொண்டு தான்.
இல்லை அதோட ப்ரீமியத்தை இன்க்ரீஸ் பண்ணணுன்றதை கேட்குறோம், ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறோம்.
சரி, நீங்கள் எல்லாருமே அதை கொடுங்க, நான் அதை பரிசீலித்து நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சார், தொடர்ந்து சண்மை காலமாக மாஸ்காம் மிஸ்காமுக்கான வரக்கூடிய கிராஜுவேட்ஸோட எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கு. நம்ம அரசாங்கத்தில் பிஐபி மூலியமாவோ இல்லை பல துறை நிறுவனங்கள் இருக்குது, அதில் வேலை வாய்ப்புகளுக்கு நிறைய யங்ஸ்டர்ஸ் ரெடியாக இருக்காங்க. இன்னும் அதை விரிவாக்கத்துக்கான ஐடியாக்கள் அரசுக்கிட்ட இருக்கா?
பாருங்கள், இன்னைக்கு காலம் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு ஏஐ என்று சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது, குறிப்பாக ஒலிபரப்புத் துறையிலையும் கூட. அதே போல் தான் இந்த ஏவிஜிசி செக்டார், அதே போல் இந்த கேம் இண்டஸ்ட்ரி, இதெல்லாம் வந்து இந்தியாவில் ரொம்ப வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதுக்காக தான் நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இளைஞர்களை இந்த துறைக்குள்ளே கொண்டு வரணுன்றதுக்காக National Centre of Excellency for AVGC அதுக்கு கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி மும்பையில் அதுக்கான ஏவிஜி சென்டர் வந்து கொண்டு வருவதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறதுன்றது உங்களுக்கு சொல்லிக்கிறேன். நன்றி.